ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்குற அம்மாக்கெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தான் இந்த வீடியோங்க.
வீடியோவில் குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்குற அம்மாங்களுக்காக ரொம்பவே ஈஸியான ஒரு சில டிப்ஸ் பார்க்கலாம். தாய்ப்பால் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது ஒரு பாக்கியம்னே சொல்லலாம். தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. அதோட தாய்ப்பால் கொடுக்கறதுனால குழந்தைங்களோட உடம்பும் எப்போவுமே ஆரோக்கியமாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு ஆனால் இந்த தாய்ப்பால் வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா எவ்வளோ என்ன சாப்பிட்டாலுமே வந்து ஒரு சிலருக்கு சுத்தமாக பாலே வராது. அந்த மாதிரி ஒரு சில ஆளுங்க வந்து நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிற ஒரு சில உணவுகள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பால் சுரக்கும். குழந்தைங்களுக்கு பொதுவாகவே தாய்ப்பால் அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தை பிறந்த உடனே நம்ம முதல்ல தாய்ப்பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா எல்லா உணவுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆறு மாதம் கழித்து நம்ம கொடுக்கலாம். ஆனாலுமே முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு வயசுக்கு மேலே கூட நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அதோட கூடவே சேர்த்து எல்லா ஃபுட்டும் வந்து ஏழு மாதம், அதாவது ஆறு மாதம் முடிஞ்ச அப்புறமா வந்து நீங்கள் கொடுக்கலாம். அந்த மாதிரி டைமில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில், அதாவது ஆறு மாதம் முடிஞ்சிட்டு ஸ்டார்டிங்கில் என்னென்ன ஃபுட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோவில் முதல்ல நாம் குழந்தைங்களுக்கு பால் நல்லா சுரக்கிறதுக்காக தாய்மார்கள் என்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக நம்ம பக்கத்துலேயே இருக்க உணவுகளாக இருக்கும், ஆனால் நமக்கு இது தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி சில உணவுகளை நம்ம பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட இந்த சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் புதுசாக எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உடனே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்மளோட எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் உடனே பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் உணவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பப்பாளி காய். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பப்பாளி காய் வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா நல்ல தாய்ப்பால் வந்து சுரக்கும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். நம்ம சேனலில் ஏற்கனவே கூட ஒரு ரெசிபி மாதிரி பண்ணியிருப்போம். இந்த பப்பாளி காயை வச்சு நிறைய ரெசிபி பண்ணியிருக்கோம். குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பப்பாளி காய் வந்து நீங்கள் சமையலில் எல்லாத்துலேயுமே சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூண்டு. பூண்டு வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலர் வந்து பச்சை பூண்டு கூட அப்படியே கடித்து சாப்பிட்ருவாங்க. குழம்புகளில் அப்புறமா ஏதாவது ரெசிபியில் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வெரைட்டி ரைஸ்லாம் செய்யும்போது பூண்டு தட்டி போட்டு சாப்பிடுவோம், இல்லை ரசம் மாதிரி வச்சு சாப்பிடுவோம். ரசம் அப்படின்றது வயிறு வந்து சூடாக சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பூண்டு சைடிஷ் மாதிரி கூட ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணி. பொதுவாகவே வந்து தண்ணியை நிறைய குடிச்சிங்கனாலே குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து தாய்ப்பால் நல்லா கொடுக்கலாம் தாராளமாக. நல்லா வந்து பால் சுரக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி குடிக்கிறதுனால இன்னும் நிறைய நல்லது கூட நமக்கு இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய். சொரக்காயில் வந்து நீர்த்தன்மை அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் சொரக்காயை குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கும்போது நிறைய சாப்பிடுங்க. நல்ல சொரக்காயில் இருக்க அந்த தண்ணியோட அந்த சக்தி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பால் சக்தியை அதிகரித்துக்கு பயன்படுத்தும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரே மாதிரி செய்யாமல் விதவிதமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கடுத்து வந்து சீரகம். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் சீரகம் நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். வறுத்துட்டு பவுடர் பண்ணிவிட்டு நீங்கள் ஏதாவது ரெசிபியில் தூவியோ சாப்பிடலாம். இல்லைனா வெறுமனா அப்படியே கூட ஏதாவது தாளிப்பெல்லாம் பண்ணும்போது தாளிப்பில் போட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நிறைய விதமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம் இந்த சீரகத்தை. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பசும்பால். பசும்பால் குடித்தாலும் நல்ல பால் சுரக்கும். நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பால் வந்து நல்லா குடிங்க. பால் குடிக்க குடிக்க நல்ல தாய்மார்களுக்கு பால் சுரக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெறுமனா குடிக்க பிடிக்கலன்னா ஏதாவது நிறைய ஏதாவது ஒன்று கலந்து குடிச்சிக்கலாம். காஃபி டீலாம் வேணாம், வேறு மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வெறுமனே பால் குடிக்கிறது கொஞ்சம் ஏதாவது சேர்த்துட்டு குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனாலும் இப்போ வெறுமனாவே பசும்பால் குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. அதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ். உங்களுக்கு பிடிச்ச எந்த வெஜிடபிளாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எது வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச வெஜ்ஜாக இருந்தால் மட்டும் போதும். நல்ல க்ரீன் வெஜ்ஜஸாக பார்த்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் முட்டை, மீன், சிக்கன், மட்டன் இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச எது வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இறால் வந்து பார்த்திங்கன்னா வயிறு சூடாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. குழந்தைக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வரலாம் இறால் அதிகமாக ஹீட் ஆகிடுச்சுன்னா வயிறு. அதனால் இறா சாப்பிடாதீங்க. சிக்கன், மட்டன், மீன், அதுக்கப்புறம் முட்டை இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்டுக்கோங்க. அதை விட முக்கியமாக நல்ல க்ரீன் வெஜ்ஜஸாக இருக்கணும். எந்த க்ரீன் வெஜ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏதாவது ஒன்று சாப்பிட தோணுது அப்படின்னா நீங்கள் பிடிச்ச வெஜ்ஜை எதுவாக இருந்தாலும் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. தயங்கவே தயங்காதீங்க வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் சாப்பிட்றதுக்கு. முடிஞ்ச வரைக்கும் பிடிச்ச மாதிரி குக் பண்ணியாச்சும் சாப்பிடுங்க, இல்லைனா ராவாக கூட சாப்பிட்டுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முட்டை, பருப்பு, அதுக்கப்புறமா பருப்பு வகைகள் நிறைய சாப்பிடலாம். ஆனால் பெருங்காயம், சீரகம் இந்த மாதிரியெல்லாம் சேர்த்துட்டு சாப்பிடுங்க. அப்போ தான் கேஸ் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். பருப்பு வகைகள் நல்லா சாப்பிடலாம். அதோடு சேர்த்து முட்டையும் சாப்பிடலாம். நீங்கள் வந்து பருப்பு வகை சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கேஸ் ஆகிடும் உங்களுக்கும் சரி குழந்தைக்கும் சரி. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பெருங்காயத்தை வந்து நீங்கள் தாளிப்புலையோ போட்டுக்கலாம். நல்ல வாசனைக்காகவும் இருக்கும், அதோட டபுள் பெனிஃபிட்னு சொல்லலாம். வாசனைக்காகவும் இருக்கும், அதோட வயிறு ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காகவும் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எக்ஸஸாக போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டிப்ஸ் வேணும்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நம்ம சேனலில் எல்லாமே டிஃப்ரெண்ட்டான வீடியோவாக வரும். நார்த் இண்டியன் டிப்ஸு ரெசிபிஸ் தமிழ்லையும், சவுத் இண்டியன் டிப்ஸ் ரெசிபீஸ்லாம் ஒடியா, அதுக்கப்புறம் ஹிந்தி லாங்குவேஜ்லேயும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். ஹெல்த்தியான ஃபுட்டாக வீட்டிலையே சமைச்சு சாப்பிட்டு குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம், குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கும்போது நல்லா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு எந்த யோசனையும் இல்லாமல் கொடுங்க. ஏதாவது யோசனை கற்பனை அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா நல்லதாக யோசிச்சுக்கோங்க. வீட்டில் ஏதாவது பிரச்சனை, ஏதாவது சண்டை, யாரை பற்றியாச்சும் ஏதாவது நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த டைமில், அதாவது குழந்தைக்கு பால் கொடுக்குற டைமில் அதெல்லாம் யோசிக்காதீங்க. அதெல்லாம் மறந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் குழந்தைக்கிட்ட பால் கொடுக்கும்போது அதை வந்து நல்லா சந்தோஷமாக ஃபீல் பண்ணிவிட்டு கொடுங்க குழந்தைக்கு. அவங்க நம்ம அந்த சந்தோஷமாக நினைக்கிறதுனால குழந்தைங்களும் இன்னும் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. தொப்புள் கூட ஒட்டி வச்சு குழந்தைக்கு பால் கொடுங்க. இதனால் குழந்தைக்கோட தாய்ப்பாசம் வந்து ரொம்ப அதிகரிக்கும். முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக பால் கொடுங்க. கண்டிப்பாக எந்த யோசனையும் பண்ணாதீங்க. உங்களுக்கு வேறு யாரையாச்சும் பற்றி ஏதாவது பிரச்சனை இல்லை அழறீங்க, சண்டை பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது எப்பயாவது ஒரு சில டைம்ஸில் இருந்தாலும் அந்த டைமில் நீங்கள் மறந்துடுங்க. வீட்டில் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் பத்திரமா சேஃபாக இருங்க. ஒரு வேளை ஏதாவது பேசணும் யாரையாச்சும் பற்றி அப்படின்னாலும் அந்த டைமில் விட்டுருங்க, மற்ற டைமில் பேசுங்க. குழந்தைக்கு சந்தோஷமாக பால் கொடுங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக வருங்க. நன்றி, வணக்கம்.